மின்தடையால் இருளில் மூழ்கி வரும் ஹட்டன் ரயில் நிலையம். மானிப்பாயில் சபாநாயகர் கலந்து கொண்ட நிகழ்வில் புறக்கணிக்கப்பட்ட தவிசாளர். பேருவளை மீன்பிடி துறைமுகத்திலிருந்து புறப்பட்ட படகில் பயணித்த மீனவர் காணாமல் போயுள்ளதாக தகவல். ருவான்வெல்ல பகுதியில் போக்குவரத்து மட்டுப்பாடு, போலீசார் அறிவிப்பு. ஹட்டன் ரயில் நிலையத்தில் உள்ள மின்பிறப்பாக்கிக்கு தேவையான எரிபொருள் வழங்கப்படாமையால் இரவு நேரங்களில் மின்சாரம் தடைபடும் சந்தர்ப்பங்களில் ரயில் நிலையம் இருளில் மூழ்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நாட்களில் மத்திய மலைகளின் மேற்கு சரிவுகளில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக அதிக காற்று வீசுவதாலும் அவ்வப்போது மின்சாரம் தடைபடுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ரயில் நிலையத்தில் பெரிய மின்சார பிறப்பாக்கி இருந்தாலும் எரிபொருள் பற்றாக்குறையால் ஹட்டன் ரயில் நிலையம் இருளில் மூழ்குவதாக ஹட்டன் ரயில் நிலைய அதிபர் ஜானக பெர்னாண்டோ தெரிவித்தார். ஹட்டன் ரயில் நிலையம் மலையக ரயில் மார்க்கத்தில் மிகவும் பரபரப்பான ரயில் நிலையமாகவும் அதிக எண்ணிக்கையிலான பயணிகள் ரயிலில் பயணிக்கும் நிலையமாகவும் அறியப்பட்டாலும் எந்த நாட்களில் அடிக்கடி ஏற்படும் மின்தடையால் பயணிகள் கடுமையாக பாதிக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பாக ரயில் பயணிகள் நிலைய அதிபரிடம் முறைப்பாடு செய்ய நடவடிக்கை எடுத்திருந்தனர். ஹட்டன் ரயில் நிலையத்தில் உள்ள மின் பிறப்பாக்கிக்கு தேவையான எரிபொருளை ரயில்வே திணைக்களம் வழங்காமல் இருப்பதாகவும் ஹட்டன் ரயில் நிலைய அதிபர் மேலும் தெரிவித்தார். மின் பிறப்பாக்கியில் உள்ள எரிபொருள் தொட்டியில் இருபது சதவீதத்துக்கும் அதிகமான எரிபொருள் இருந்ததால் மட்டுமே மின் பிறப்பாக்கியை இயக்க வேண்டும் என்று ரயில் பொறியியலாளர் பிரிவு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளதாகவும், எனினும் தற்போது பதினாறு சதவீதம் எரிபொருள் இருப்பதால் மின் பிறப்பாக்கியை இயக்க முடியாத நிலை காணப்படுவதாகவும் ஹட்டன் ரயில் நிலைய அதிபர் சுட்டிக்காட்டினார். கடந்த ஏப்ரல் மாதம் மின் பிறப்பாக்கிக்கு ஐம்பது லிட்டர் டீசல் கோரி கடிதம் அனுப்பப்பட்டதாகவும், ஆனால் ரயில்வே திணைக்களம் அதற்கு இன்னும் பதிலளிக்கவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். ஹட்டன் ரயில் நிலைய அதிபர் ஜனக பெர்னாண்டோ மேலும் தெரிவிக்கையில், ஐம்பது லிட்டர் டீசல் வழங்கினால் அது ஐந்து மாதங்களுக்கு போதுமானதாக இருக்கும் எனவும் அவர் தெரிவித்தார். முத்தமிழ் வித்தகர் சுவாமி விபுலானந்தர் துறவற நூற்றாண்டு விழா நிகழ்வானது மானிப்பாய் இந்து கல்லூரியில் சபாநாயகர் டாக்டர் ஜெகத் விக்ரமரத்னவின் பங்கு பெற்றதுடன் இன்றைய தினம் ஆரம்பமானது. இந்த நிகழ்வில் மானிப்பாய் பிரதேச சபையின் தவிசாளர் திரு ஜசீதன் புறக்கணிக்கப்பட்ட நிலையில் பிரதேச சபையின் தவிசாளர் ஜசீதனும் உறுப்பினர்களும் அவ்விடத்தை விட்டு வெளியேறினர். இது குறித்து மேலும் தெரிய வருவது, குறித்த நிகழ்வின் ஆரம்பத்தில் விருந்தினர்கள் பேரணியாக அழைத்து வரப்பட்டனர். அதன் பின்னர் சுவாமி விவேகானந்தரின் சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மங்கள விளக்கேற்றலுடன் நிகழ்வுகள் ஆரம்பமாகின. சபாநாயகர், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசாங்க அதிபர் என பலருக்கும் நிகழ்வில் முன்னுரிமை வழங்கப்பட்ட நிலையில் குறித்த பிரதேசத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் தவிசாளருக்கு எந்தவிதமான முன்னுரிமைகளும் வழங்கப்படவில்லை. அவர் ஒரு ஓரமாக அமர்ந்திருந்தார். பின்னர் மானிப்பாய் பிரதேச சபையின் உறுப்பினர்கள் குழப்பமடைந்த நிலையில் தவிசாளர்களும் உறுப்பினர்களும் அவ்விடத்தை விட்டு வெளியேறினர். குறித்த நிகழ்வானது இந்து சமய கலாச்சார அலுவல்கள் திணைக்களத்தின் ஏற்பாட்டில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிலையில் அந்த திணைக்களத்தின் பணிப்பாளர் ஜ அனிருத்தகனால் மானிப்பாய் பிரதேச சபையின் தவிசாளருக்கு உத்தியோகபூர்வ அழைப்பு விடுக்கப்பட்டு அவர் நிகழ்வுக்கு வருகை தந்த நிலையிலேயே இந்த சம்பவம் நடைபெற்றது. குறித்த பிரதேசத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் தவிசாளரை புறக்கணித்து நிகழ்வு நடாத்துவதற்கு பல்வேறு தரப்பினரும் விசனத்தை வெளியிட்டனர். சீரற்ற வானிலை காரணமாக பேருவளை மீன்பிடி துறைமுகத்திலிருந்து புறப்பட்டு படகு விபத்தில் சிக்கியுள்ளதுடன் மீனவர் ஒருவர் இன்று சனிக்கிழமை காலை காணாமல் போயுள்ளார். விபத்தில் சிக்கிய படகில் ஆறு மீனவர்கள் இருந்ததாக மீன்பிடி மற்றும் நீரியல் வளங்கள் திணைக்களத்தின் பணிப்பாளர் சுசந்த ககவத்து தெரிவித்தார். கடந்த பதினைந்தாம் திகதி புறப்பட்ட குறித்த படகு இன்று மீண்டும் கரைக்கு திரும்பிய போது பேருவளை கடலுக்கு அருகில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. காணாமல் போன நபர் தொடங்கட பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயதுடையவர் என்று கூறப்படுகின்றது. ரோவான்வெல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட எடன்வெல ஸ்வர்ண வாலுக்காராம விகாரையில் வருடாந்திர எசல பெரகரா இன்று இரவு பத்து மணி முதல் நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை நடைபெற உள்ளது. இந்த பெரகரா ஊர்வலம் ஸ்வர்ண வாலுகாராம விகாரைக்கு அருகிலிருந்து ஆரம்பமாகி கரவநிலையிலிருந்து கேகாலை கரவநெல்ல வீதி வழியாக ருவான்வெல ராயசிங்க கல்லூரிக்கு அருகில் வரை சென்று மீண்டும் அந்த வீதியூடாக ஸ்வர்ண வாலுகாராம விகாரைக்கு வருகை தர திட்டமிடப்பட்டுள்ளது. மேற்படி காலப்பகுதிக்குள் இந்த வீதியை பயன்படுத்தும் சாரதிகள் பின்வரும் மாற்றுப்பாதைகளை பயன்படுத்துமாறு போலீசார் கேட்டுக்கொண்டுள்ளனர். கேகாலையிலிருந்து அவிசாவளை நோக்கி வரும் வாகனங்கள் வரவல சந்தியிலிருந்து புலத் கொகிப்பிட்டிய நோக்கி திரும்பி பருசல்ல யடியந்தோட்டை வீதி வழியூடாக பயணித்து ஹட்டன் கொழும்பு பிரதான வீதிக்குள் நுழைந்து அவிசாவளை நோக்கி பயணிக்க முடியும். அவிசாவளையிலிருந்து கேகாலை நோக்கி வரும் வாகனங்கள் தல்துவ சந்தியில் இடதுபுறம் திரும்பி அமதிரிகல வீதி வழியாக பயணித்து மகாதினிய வழியாக கோணக்கல்தினிய நெட்டம்புவ வீதியில் நுழைந்து ரோவான்வெல்ல மணிக்கூட்டு கோபுரத்துக்கு அருகில் இடதுபுறம் திரும்பி கேகாலை நோக்கி பயணிக்கலாம். பெரஹெர நிகழ்வு இடம்பெறும் காலப்பகுதிக்குள் நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை வராவல சந்தி மற்றும் தல்துவ சந்தியிலிருந்து போக்குவரத்து மட்டுப்படுத்தப்படும் என்று போலீசார் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியின் மூத்த மகன் மு க முத்து உடல்நலக்குறைவால் காலமானதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. மு கருணாநிதியின் மகன் மு க முத்து உடல்நலக்குறைவால் சென்னையில் காலமானார். கருணாநிதி பத்மாவதி தம்பதியினருக்கு பிறந்தவர் மு க முத்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தமிழ் திரையுலகில் கதாநாயகனாக அறிமுகமான மு க முத்து பூக்காரி, பிள்ளையோ பிள்ளை, அணையாவிளக்கு, சமையல்காரன் ஆகிய படங்களில் நடித்தவர். நடிப்பு மட்டுமின்றி பல்வேறு திரைப்படங்களில் தனது சொந்த குரலில் சிறந்த பாடல்களையும் பாடியுள்ளார்.